ஆந்திராவில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியர் போக்சோவில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். 3 ஆண்டுகளாக ஆசை வார்த்தை கூறி சிறுமியிடம் அத்துமீறியவர் சிக்கியது எப்படி?
9ஆம் வகுப்பு மாணவியை மாய வலையில் விழ வைத்து பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியரை திருப்பதி வீதியில் 3 கிலோமீட்டர் தூரம் நடக்க வைத்து போலீசார் அழைத்துச் சென்ற காட்சிதான் இது. கைது செய்யப்பட்ட ஆசிரியருக்கு சிறையில் தக்க பாடம் புகட்டப்படுமா? ஆந்திர மாநிலம் திருப்பதியைச் சேர்ந்தவர் ஜலபதி. இவர் அங்குள்ள தனியார் பள்ளி ஒன்றில் சமூக அறிவியல் பாட ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அதே பள்ளியில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு 9ஆம் வகுப்பில் மாணவி ஒருவர் சேர்ந்துள்ளார். அந்த மாணவியிடம் ஆசிரியர் ஜலபதி ஆசை வார்த்தை கூறி அத்துமீறியுள்ளார். தொடர்ந்து தனது மாய வலையில் விழ வைத்த ஆசிரியர் சொல் பேச்சை கேட்கும் வகையில் மாணவியின் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். பின்னர் தொடர்ந்து பலமுறை மாணவியை தனிமையில் அழைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த கொடுமை தொடர்ந்துள்ளது. இதனால் மாணவியின் உடல்நிலை மற்றும் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதை கண்ட மாணவியின் தாயார் அவரிடம் விசாரித்துள்ளார். ஆனால் தனக்கு எதுவும் நடக்கவில்லை என கூறிய மாணவி உண்மையை மூடி மறைத்துள்ளார். இருந்தபோதும் அவரின் நடவடிக்கை மீது சந்தேகம் கொண்ட பெற்றோர் தொடர்ந்து என்ன நடந்தது என்று கேட்டு நெருக்கடி கொடுத்துள்ளனர். அப்போது ஆசிரியர் ஜலபதி தன்னிடம் 3 ஆண்டுகளாக அத்துமீறியதாக கூறியுள்ளார். அதை கேட்டு பெற்றோர் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். உடனே பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் திருப்பதி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆசிரியர் ஜலபதியை அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக திருப்பதி நகர வீதிகள் வழியாக 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஆசிரியரை நடந்தே அழைத்துச் சென்றனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதும் ஆசிரியர் ஜலபதியை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். தனியார் பள்ளியில் மாணவியை மாய வலையில் வீழ்த்தி 3 ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியர் கைது செய்யப்பட்ட சம்பவம் திருப்பதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.